Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
தம்பி அஜித் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இவ்வளவு நாட்களாகியும் சரியான நீதியை பெற முடியவில்லை என்கிற பெருந்துயரம் எங்களை போன்ற பிள்ளைகள் எல்லோருக்கும் இருக்கிறது. முதலிலிருந்து இதை கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஒரு தம்பி மேலே ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த மாதிரி வண்டியில் பத்து பவன் நகை வச்சிருந்தேன், அதை காணவில்லை என்று. குற்றத்தை பதிவு செய்ய வந்தவர்கள், குற்றம் சாட்ட வந்தவர்கள் முகத்தை மறைக்க வேண்டிய தேவை ஏன் வருது? நான் இன்னொருவர் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறேன், அவர் என் நகையை எடுத்துட்டாருங்கிறது குற்றம். குற்றச்சாட்டை சொல்ல வந்தவர் ஊடகங்களை சந்திக்கும் போது முகத்தை மறைத்து கொண்டு பேச வேண்டிய தேவை ஏன் வருது? அப்படி யாராவது செய்கிற வழக்கம் இதுவரை இருந்திருக்கா? இந்த கேள்வி யார்ட்டாவது பதில் இருக்கா? இப்போ காவலர்கள் விசாரணை என்கிற பேரில் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்க காவல் நிலையத்தில் போய் முறைப்படி புகாரை அளிச்சிருக்கணும் முதல்ல. அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் குற்றப்பதிவு நடந்திருக்கணும். அதற்கு பிறகு உரிய நபரை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரித்து அந்த குற்றம் நிகழ்ந்திருக்குமானால் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இருக்கிற மரபு. இது எதுவுமே இல்லாமல் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகல, வேறு ஒரு இடத்தில் வைத்து அடித்து, ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுது என்றால் அடித்தே அந்த உடலிலிருந்து உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்தியிருக்க முடியும்? அடித்து கொள்றதென்றால் சும்மா அடித்தோன்னே உயிர் போகாது. நாற்பது இடத்துல காயம், நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம், அதெல்லாம் சொல்லிக்கிறோம். அப்போ எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள்? ஒவ்வொரு நொடியும் வலியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வலியை அதை தாங்கி இருப்பாருன்னு நீங்கள் எண்ணிச்சு பார்க்கணும். அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிக்கிறதல்ல. எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியையும் வலியும் அவர் தாங்கி இருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அவர் கனவு என்ன, அவருக்கு தாய் தம்பி, அவருக்கு குடும்பம், அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவு கண்டிருப்பார். அந்த கனவுகளெல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் அவரை கொன்னுட்டீங்க, சரி, நகையை எடுத்துட்டீங்களா? நகையை வாங்கிட்டீங்களா?
அந்த பெண் மேலே புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா? என்னுடைய அன்பு தம்பி, மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி, தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார்னு. ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறாரு, பல மக்களால் நேசிக்கப்படுகிற அரசியல் தலைமையாக இருக்கிறாரு. அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா, பத்து லட்சம் ரூபா பணத்தை பறிச்சுட்டு தான் அப்புறம் விட்டா, அவ்வளவு மனத்துயரை நான் நானும் என் குடும்பமும் அனுபவிச்சோம். அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன், அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று சொல்கிறார். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி, இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு, ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் இருந்திருக்குதே? ஏன் எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள், ஆனால் அவரை கைது பண்ணார்கள், சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே, ஏன்? அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறாருங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? கொடுத்துருக்க கொடுத்துருப்பாரா இல்லையா? சரி, இப்போ வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்கள் விசாரிக்காமல் இருக்கிறது ஏன்? உண்மையிலே இப்போ நான் வச்சிருந்தியா? நீ அவ்வளோ தூரம் காரை ஓட்டிகிட்டு வந்த நீ அதை எதுக்கு காரை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச? இது ஒன்றும் பெரிய உணவு விடுதி இல்லையே, சாப்பிட வந்திருக்கோம், அந்த காரை எடுத்து பின்னாடி விடு, இந்த வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்கிறதுக்கு வழிபடுற கோயில் அங்கே எதுக்கு உனக்கு? உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன். இறா உன்னை என்ன பண்ணுறேன்ட்டு பத்து பவுன் நகை எடுத்துட்டேன்னு சொல்லி அவன் சொன்னவன்னா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காம இது வரைக்கும் அந்த பெண்ணு மேலே இவ்வளவு இது இருக்குது. அதெல்லாம் நிக்கிதாங்கிற அந்த பெண்ணை கைது பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல. நீ யார் இடத்துல பேசுன, உனக்காக யார் இங்கே பேசுனது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க. அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலர்களுடைய மனைவிகள் போராடும் போது சொல்றாங்க, எங்க கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவைத்தான் நிறைவேற்றினார்கள், அவர்கள் என்ன செய்வார்கள் என்று. அதே அதே பதிலிருந்து நாம சொல்லுவோம், அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரியார், அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை. இது எப்படி? யார் சீருடை இல்லாமல் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராமல் வேற இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சு அடிச்சு கொள்கிற அளவுக்கு நீ சிறுநீர் இந்த பிறப்புறுப்பில் மிளகா பொடியை தூவி, தண்ணின்னு கேட்டால் மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி, இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் மானுடம் பேசுகிறோம், மனிதநேயம் பேசுகிறோம், மனித உரிமையெல்லாம் பேசுகிறோம். இதெல்லாம் வருதா? இதில் வருதா?
எங்களுக்கு போராட அனுமதி கேட்டால் எவ்வளவு நெறிமுறைகளை பேசுகிறீங்க, விதிமுறைகளை பேசுகிறீங்க. உடனே எப்படி கொடுக்கறது? நாங்கள் மேலிடத்தில் கேட்கணும். இங்கே கண்டந்தேவியில் தேர் திருவிழா இருக்குது, அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும், உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதெல்லாம் நீங்கள் அப்படின்லாம் இவ்வளவு நெறிமுறையை பின்பற்று நீங்கள் அஜித்தை விசாரிக்கும் போது அந்த நெறிமுறைகளெல்லாம் பின்பற்றிருந்தால் அவன் செத்துருக்க மாட்டான், நாங்கள் போராடி இருக்க மாட்டோம், நாங்கள் அம்மா பிள்ளைகளாம் இங்கே நின்று அழுதுருக்க மாட்டோம். எப்படி இது? மாவட்ட காவல்துறை அதிகாரியை தாண்டி நேரடியாக இந்த சிறப்பு காவல் படைக்கு உத்தரவு பிறப்பித்த ஆள் யார்? அதானே கேள்வி. அதை கண்டுபிடிக்க முடியாதா? இவ்வளோ பேர் இருக்கிறீங்க நீங்கள். சிபிஐ விசாரணையை தமிழ்நாடு அரசே கேட்குது, முதல்வரே சொல்கிறப்ப சிபிஐ விசாரணை. இந்த காவல்துறை யாருடைய தலைமையின் கீழே இயங்குது? யாருடைய இலாக்கா? யாருடைய துறை? மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை, உளவுத்துறை, சிபிசிஐடிங்கிற சிறப்பு விசாரணை பிரிவெல்லாம். உங்கள் காவல்துறையின் மேலே நம்பிக்கை இல்லையா? எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்குறீங்க? மத்திய புலனாய்வு விசாரணை எது கேட்குறீங்க? எது கேட்குறீங்க? நீங்கள் தான் மாநில சுயாட்சி, மாநில உரிமையெல்லாம் பேசுனீங்க. உங்கள் காவல்துறை மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? சரியா விசாரிக்கலையா? உங்களுடைய உளவுத்துறை சரியா இயங்கலையா? அது சரியில்லையா? சிபிசிஐடி உங்கள் கீழே இருக்கிற அந்த காவல் படை பிரிவு சரியில்லையா? அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிட்டா நீங்கள் தகுதி இழக்கிறீங்களா? அப்போ அந்த துறையை நிர்வகிக்கிற தகுதியை இழக்கிறீங்களா? அப்போ பதவி விலகுவீங்களா? இது என்ன அர்த்தம்? அது குற்றம் வெளிப்படையா தெரியுது, குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியலன்னா தான் விசாரணை. அஞ்சு பேர் வந்திருக்கான், கூட்டிட்டு போய் அஜித்துங்கிற தம்பியை அடிச்சு கொன்றுருக்கான், குற்றம் தெரியுது. குற்றச்சாட்டு வந்து நகையை திரு எடுத்துட்டாருங்கிறதான். நகையை நீங்க திருப்பி எடுக்க முடியல, ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னா எடுக்கல. அப்ப பொ பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீ அடிச்சு கொண்டிருக்க, குற்றம் வெளிப்படையா தெரியுது, நிகழ்ந்தது, அடிச்சிருக்காங்க, செத்துருக்காரு, தெரியுது. அப்ப உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு, எதனால இருந்தா அதான நடவடிக்கை எடுக்கணும். இதுல என்ன விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இல்ல என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியல? இங்க நிக்கிற யாருக்கா தெரியலையா விசாரிக்கிறதுக்கு? சொல்லுங்க. நீ நடவடிக்கை எடுக்காம காலம் கடத்துறதுக்கு நீ ஏமாத்துற. சிபிசிஐடி இந்த விச காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிஐக்கு மாத்திரம் விசாரணைங்கிறதே எங்களை ஏமாத்துறதுக்கு தானே ஒழிய, இதை மாத்தி இதுவரை சிபிஐ விசாரணையில நிரூபிக்கப்பட்ட நீதி, கொண்டு வரப்பட்ட கடைப்பு, கா காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுங்க. இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு? அதனால என்ன நன்மை நடந்திருக்கு? நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பறிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க. அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு. அப்போ உன்னுடைய காவல்துறை தகுதி இழக்குதா? சரியில்லையா? அடிச்சு கொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுது, விசாரிச்சு உண்மை நிலமாட்ட அதிகாரம் இல்லை தெரியலையா? எப்படி இது?
சார், எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு
அதுவே ஏமாற்றுங்க. சிபிஐ விசாரணை எந்த வித எதை சிபிஐ விசாரணையால இதுவரை நீங்க நடந்த ஒன்று சொல்லுங்க, ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லுங்க. என் மண்ணின் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை மத்தியில் இருக்கிற ஒரு சிபிஐ அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு இந்த குற்றத்துல இருக்கிற நியாயத்தை கண்டு கொண்டு வெளியில சொல்லணும்னு அவசியம் என்ன வருது? நீ கடத்தி விட கடத்தி விடத்தான் பயன்படும்.
தமிழக தமிழக காவல்துறையை தமிழக காவல்துறை விசாரிச்சா அது உண்மை வெளிவராது அப்படிங்கிறனால சிபிஐ விசாரணை கேட்கிறோம். எதிர்கட்சிகள் கடுமையான கடுமையான குற்றச்சாட்டு வச்சதுனாலதான் அவர் சிபிஐ
நீதிமன்ற கண்காணிப்பு பேரில் தான் அதை நடத்துறாங்க.
இது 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 தங்கச்சி ஸ்ரீமதி குற்றம் தெரிஞ்சிருச்சா இல்லையா?
மாத்துறாரு.
மாடியிலேருந்து குதிச்சு செத்துட்டா. நாங்கள் பாலியல் தொல்லையினால அவ தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்கிறோம். நீங்கள் நீங்கள் கொலை கொன்று வீசிட்டாங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் கொலைங்கிறீங்க. அவ செத்து எத்தனை நாள் ஆச்சு, என்ன விசாரிக்கிறீங்க? இது வரைக்கும் எல்லா வழக்குங்க சிபிஐக்கு மாற்றினீங்கல்ல, எங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு? எத்தனை காலத்துக்கு சிபிஐ விசாரிக்கும்? அப்போ உங்கள் காவல்துறை நேர்மையாக விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற காவல்துறைன்னு ஒத்துக்கிறதா அந்த அரசு? கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் இருக்கா? அப்போ நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே? இப்போ காவல்துறையின் தலைவர் யார்? இப்போ யாருடைய இலாக்கா? முதலமைச்சருடைய இலாக்கா. அப்போ என்னுடைய காவல்துறை நேர்மையாக விசாரிக்காதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அப்போ நீங்கள் உங்கள் காவல்துறை நேர்மையற்றது. அந்த இலாக்காவை பொறுப்பேற்றுக்க நான் நேர்மையானவன், நேர்மையற்றவன், அப்படித்தானே வருது.
சார், இந்த இடத்துல வந்து எதிர்கட்சிகளுக்கு அவர் பணிஞ்சு போறாரு.
சொல்லுங்கண்ணா.
காவல்துறையை எதிர்கட்சிகள் குறை சொல்றதுனால தற்போதைய காவல்துறை
எதிர்கட்சிகள் எதிர்க எதிர்கட்சிகள் நான் கேட்கிற கேள்விகளை கேட்குதா? அந்த உத்தரவை பிறப்பித்த யார்? எதிர்கட்சி யாரு? எதிர்கட்சி யாரு? எதிர்கட்சி யாரு? தூத்துக்குடியில துப்பாக்கி சுட சொல்லி சுட சொல்லி உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு? அதை உங்க எதிர்கட்சி ஒத்துக்கு சொல்லுதா? கொடநாட்டு கொலையில கொன்னவன் செத்தவன் தெரியுது, கொன்னவன் யாரு? கொல்ல சொன்னவன் யாரு சொல்லுமா? அதுக்கும் சிபிஐயா?
நீங்க ஒரு ஆள் சார் அந்த இதுல மாறுபடுறீங்க. சிபிஐ சிஐடி தான்
மாறுபடுற நான் தானே மண்ணுக்காக மக்களுக்காக நிற்க முடியும். நான் தானே உண்மையை நேர்மையாக நிற்பேன். நான் தானே கேட்பேன். நான் கேட்குற கேள்வியில நியாயம் இருக்கா இல்லையா? அதான் கேள்வி. இருக்கா இல்லையா? எதிர்கட்சி கேட்குதுன்னா கடத்தி விடுற, நீ ஒன்று ஒன்னே கடத்தி விடுற. சிபிசிடிக்கு மாத்திரங்கிற, சிபிசிடி யார்கிட்ட இருக்கு? அதுவும் இதே முதல்வர்கிட்ட தான் இருக்கு. இது முடியல, ரொம்ப பிரச்சனையா இருக்குது. அப்ப இந்த பிரச்சனையை அடங்க வைக்கிறதுக்கு என்ன செய்யறது? சிபிஐக்கு மாத்திட்டோம், அது விசாரிச்சு சொல்லும், நாங்கள் அப்புறம் வேற வேலைக்கு போயிடுவோம். இப்போ பதினஞ்சு நாளாக ஒன்றும் செய்யல. நீ ஒரு ஆறு சென்ட் இடத்தையும் எங்கேயோ எண்பது கிலோமீட்டருக்கு இடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான்னு ஒரு வேலையும் கொடுத்து இதான் நீ பெற்றுக் கொடுக்குற நீதி. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு, காவல்துறையால் அடிச்சு கொல்லப்பட்டு அடிச்சு சாகடிக்கப்பட்டா அஞ்சு லட்சம் தான் கொடுக்கணும்னா இது என்னது? என்னது இது?
சார், காவல்துறை பணிக்கு சேரும் பொழுது இதுக்கான சிறப்பு
உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்திருக்கோம். உடனே எல்லா நடவடிக்கையுமே உடனுக்குடன்.
எது நடவடிக்கை? எது நடவடிக்கை? ஏன் அந்த பெண்ணு நிகிதாவை கைது பண்ணி விசாரிக்கல? இத்தனை குற்றச்சாட்டு வருதுல்ல, அது சார்ந்து ஏன் விசாரிக்கல? அவ கொடுத்த குற்றச்சாட்டுல, அந்த அம்மா கொடுத்த குற்றச்சாட்டுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா, அதை ஏன் விசாரிக்கல?
உடனடியாக நடவடிக்கை. இங்கே இருக்கிற மாவட்ட இந்த எஸ்பி, அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி கொடுத்தாரா அடிங்க அடித்து விசாரிங்கன்னு? இல்லை டிஎஸ்பி நேரடியாக தலையிட்டு எடுத்தாரா? சீருடை அணியாத காவலர்கள் கூட்டிகிட்டு போய் தனியாக ஒரு இடத்துல வச்சு அடிக்கிற அளவுக்கு உத்தரவு பிறப்பிச்சது யாரு? அந்த ஆள் யாரு? அந்த அதிகாரி யாரு? அது எங்கிருந்து வருது? ஏன் இவ்வளவு அவசரமா வருது? எல்லா வழக்கையும் இப்படித்தான் விசாரிக்கிறீங்களா? எல்லா வழக்கையும் இப்படித்தான் விசாரிக்கிறீங்களா? உடனடியாக தலையிட்டு இவ்வளவு அவசர அவசரமா அடிச்சு கொள்ற அளவிற்கு அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையா வருது? அந்த உத்தரவு பிறப்பிச்ச அதிகாரி யாரு? அவர் மேல என்ன நடவடிக்கை?
இதுக்கு தீர்வு என்ன சார்? இதுக்கு தீர்வு என்ன?
எந்த துறை விசாரிச்சா நல்லா இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
எந்த ஆட்சி வந்தாலும் இதான் நடக்குது.
காவல்துறையும் சரியில்லை, சிபிஐ சரியில்லைன்றீங்க, அப்ப யாரு விசாரிக்கணும் அதை?
இது யாரும் விசாரிக்க தேவையில்லை. முதலமைச்சருக்கு தெரியாத எங்கிருந்து உத்தரவு போயிருக்குன்னு? அடிக்க போனாங்களா அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாத யாரா சொல்லி போனீங்கன்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அடிக்க போனாங்களா காவலர்கள்?
முதல்வர் மறைக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
வேற என்ன செய்யறாரு? வேற என்ன செய்யறாரு? நீங்கெல்லாம் சாரின்னு கேட்டாருன்றீங்க. சாரி கேட்டார்ல அதுல அப்படின்னு நிறைவடைகிற நீங்க, உங்களை நான் கொன்னுறேன், கொன்னுட்டு உங்க அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேட்குறேன்.
சார்
சாரி சொல்லிட்டார்ல, வேற என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்க நிறைவடைகிறீங்க, அதுக்கு மேல அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்றேன். நீங்க உங்களை கொன்றுவோம், கொன்னுட்டு வீட்டில் போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன், சரியாயிருமான்னு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு.
சார், தமிழக முதல்வரை வந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து மனுநீதி சோழனா செயல்பட்டுருக்காருன்னு சொல்றாரு சார்.
இல்ல
இந்த வழக்குல உங்க கருத்து?
வேற என்ன சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க? நான் பேசுறத அவர் பேச முடியுமா? பேசுனா கூட்டணியில் வைப்பாரா?
சிபிஐக்கு உத்தரவிட்டதுனால மனுநீதி சோழனா செயல்பட்டுருக்காரு அப்படின்னு பாராட்டுறாரு.
கையால் ஆகாததுன்னா வேற ஆள்கிட்ட கொடுக்குறோம். சாதி வாரி கணக்கெடுப்புனா மத்திய அரசு எடுக்கணும், இதுன்னா எடுக்கணும். இங்கே வந்தால் மாநில உரிமை, மாநில தன்னாட்சி, இதெல்லாம் மாநில உரிமையில் வருதா? சிபிஐ விசாரணையில இவ்வளோ பெரிய காவல்துறை, ஏன் காவல்துறையை நான் கவலைப்படுத்துகிறேன்? எப்படியா அடித்து கொல்ல தெரிகிற காவல்துறை, அவ்வளோ வலிமையான காவல்துறை விசாரித்து நீதியை நிலைநிறுத்துறியதை? இதை ஏன்னா இன்னும் இந்த மக்களை ஒரு பைத்தியக்கார பயில கூட்டம் தான் நினச்சிட்டு நீங்கள் அலைகிறீங்கன்னா.
சார், வர்ற தலைவர்கள் எல்லாம் வந்து காவலர்களுக்கு முறையான பயிற்சி வேணும். இந்த விஷயத்தை அணுகிறதுக்கு வந்து பயிற்சி, சிறப்பு பயிற்சி கொடுக்கணும். டிஜிபி முதற்கொண்டு
ஆமாம், இத்தனை அடியில் கொல்லக்கூடாது, நாற்பது அடியெலாம் ரொம்ப அதிகம். ஒரே அடியில் கொல்ற மாதிரி பயிற்சி கொடுக்கணுன்றீங்க நீங்கள்.
இல்ல இல்ல சார், டிஜிபி முதற்கொண்டு காவலர், அடிப்பட்ட காவலர் வரையும் இதுக்கு வந்து பயிற்சி அளிக்கணும். இது என்ன ஆரம்ப காலகட்டத்திலேயே அவங்கள வந்து பணிக்கு சேர்க்கும் போது
பயிற்சி அளிக்காத காவல்துறை, பயிற்சி அளிக்காம காவல்துறை பணிக்கு ஏன் எடுத்த?
இந்த மனிதாபிமான பயிற்சி எல்லா பயிற்சி, ஓடுதல், தாண்டுதல் அதெல்லாம் எடுக்கிறாங்க. துப்பாக்கி சுடுதல் மட்டும் பயிற்சி எடுக்கிறாங்க.
மனிதாபிமானத்துக்கு என்ன பயிற்சி கொடுப்பிய?
இல்ல அது அந்த அவரோட பேக்ரவுண்ட்ல அவரை விசாரிச்சு காவல்துறையில வந்து பணிக்கு சேர்க்கணும் அப்படின்றவர்கிட்ட இது பண்ணல.
மனிதாபிமானத்துக்குன்னு என்ன பயிற்சி? ஒரு ஒரு அடிப்படை தகுதிங்க ஹியூமன் பீயிங்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை தகுதி மனிதாபிமானங்கிறது. அதுக்கு பயிற்சி கொடுத்து எப்படி பண்ணுவீங்க?
அதனை கேட்கறாங்க எல்லாரும். வர்ற அரசியல்வாதிகள் எல்லாம் பயிற்சி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
சிவகங்கை எம்பி வந்து சீர்திருத்தம் தேவைன்றார் சார். சிவகங்கை எம்பி வந்து தமிழக காவல்துறை சீர்திருத்தம் தேவை.
சீர்திருத்தம் வேணும், ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்தே இந்த காவலுடைய தன்மை இப்படி இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக் சிதம்பரம்.
இன்னும் ஆங்கிலேயர் காலத்துலேருந்து அந்த காலனி ஆதிக்க மனப்பான்மையே
அதை நான் வரவேற்கிறேன். நீங்கள் தானே அறுபது ஆண்டுகளை விடுதலை பெற்ற எழுபத்தெட்டு ஆண்டுகளை இந்தியாவை அரை நூற்றாண்டுகளை ஆண்ட பெருமக்கள் யார்? சீர்திருத்தம் பண்ணாமல் என்ன சீப்பு வச்சு சீவிட்டு இருந்தில? ஏதோ அது தோன்றதை பேசுறது. சீர்திருத்தம் செய்ய வேண்டும். யார் செய்யறது? சீமானா? சீமானா அதிகாரத்தில் இருந்தது யாரு? நான் சொல்லணும் அது சரி பண்ணுங்க அப்படின்னு. சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும், ஆ சரி பண்ணுங்க அப்படின்னா எப்படி? சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்ற நீங்க சீர்திருத்தம் செஞ்சிருக்கணும். நீங்களும் எங்களோட சேர்ந்து சீர்திருத்தம் பண்ணணும்னு பேசிட்டு கூடாது.
உங்க பார்வையில நீங்க எப்படி சீர்திருத்த இதை ப- இதை தடுத்து நிறுத்தணும் உங்க பார்வையில உள்ள கருத்தை சொல்லுங்க.
முதல்ல குற்றவாளி யார் முதல்ல உத்தரவு பிறப்பிச்சது அதை வெளியில சொல்லுங்க. உங்களுக்கு நான் சொ ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறேன். ஆம்ஸ்ட்ராங் தம்பியை கொன்னுட்டீங்க, கொல்ல சொன்னவே யார்? உண்மை குற்றவாளியை மறைக்கிறதுக்கே நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இப்ப இந்த காவலர்களா வந்து அடிக்கல இல்ல, இந்த காவலர்களா முடிவெடுத்து தம்பி அஜித்தை அடிச்சு கொண்டிருக்க முடியாதுல்ல. யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கணும்ல, அவர் யாரு? அவரை சொல்லு. ஓ இவர் தானே அதுன்னு சொல்லு. நீ அவரை உயர்ந்த பதவியில் அந்த அதிகாரியை உட்கார வச்சுக்கிட்டு இவனை உடு தூக்கி உள்ளே போட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு, இது எல்லா குற்றத்திலும் நடக்குதா இல்லையா? தூத்துக்குடியில இருந்து எல்லா சம்பவத்திலையும் இருக்குதா இல்லையா சொல்லுங்க. அப்போ
திமுக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க, இதே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
மதுரை உயர்நீதிமன்ற
இது முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
அதனாலதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிறதுக்கு பேர் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி. உண்மையின் பக்கம் நிற்க முடியுமா? நீங்கள் இந்த கொலையை பேசுனா அந்த ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு அவர் போவார். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பேசுனா தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போவாங்க. நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமைன்னா அவங்க பொள்ளாச்சிக்கு போவாங்க. ரெண்டு ஆட்சியும் கேடுகட்ட ஆட்சிங்கனால ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு அப்படியே போவாங்க. அதான் வேற என்ன என்ன சொல்ல முடியும்?
மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு வந்து சிபிஐ விசாரணை ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள முடிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
வரட்டும், என்ன விசாரிக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை மட்டும் என்ன உண்மையான இவர் இவற்றிலிருந்து உத்தரவு போச்சுன்னு சொல்லிருச்சுன்னா பார்ப்போம். சொல்ல விடுமா அந்த அதிகாரம்னு பாருங்க.
சிபிஐ விசாரணை மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா சார்?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
அது யார் தான் விசாரிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க நேர்மையின் பக்கம் உண்மையா விசாரிக்கணும். எந்த கொம்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தன் ஆட்சியிலே இருந்தாலும் தவறு தவறு என்று நடவடிக்கை எடுக்கணும். அவன் தான் நேயாவான், அவன் தான் நல்ல ஆட்சியாளன், நேர்மையாளன். குற்றம் குற்றம் தான்.
உங்க பார்வையில யாரு?
எங்க தாத்தன் எங்க தாத்தன் காமராஜ் தன் பேரன் அவன் வந்து தன்னுடைய தங்கச்சி மகன் வந்து ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்படுறாரு அப்படின்னோடனே அம்மாவை கொல்லி வச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து க ஜவஹரை கைது பண்ணியாச்சான்னு கேட்குறப்பல. எப்படி கேட்குறாரு? ஜவஹரை தவி கைது பண்ணியாச்சான்னு. யார்கிட்ட? எங்கள் ஐயா கக்கன்ட்ட. ஐயா அது தங்கச்சி மயன், அந்த தங்கச்சி மயன்னா வெற்றிவேலா கக்கன். எப்படி சொல்கிறாரு?
தங்கச்சி மகன்னா வெற்றி வேலா கக்கன்றப்பல. தங்கச்சி மகனா இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான். அப்படி நடவடிக்கை எடுக்கிற தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை. நீ குற்றவாளியை மறைச்சிட்டு ஒவ்வொரு கொலையிலையும் ஒவ்வொரு குற்ற சம்பவங்களையும் எவனே ஒருத்தனை காட்டி சாட்டி அப்படியே முடிச்சு விட்டு போயிடுற. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளும் பணி உயர்வு பெற்றிருக்கார்கள். பணி இடமாற்றம் செய்யப்பட்டு பணி உயர்வு பெற்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த தண்டனையும் வழங்கப்படல.
இந்த சம்பவத்தில் நேரடியாக நீங்கள் முதல்வரை வந்து புகார் கூறுவீங்களா?
இப்போ நான் இப்போ எப்படி இவ்வளோ நேரம் என்ன கூறிக்கிட்டு இருக்கேன்?
நீங்கள் காமராஜர் மென்ஷன் பண்ணி பேசும்போது அப்போ நீங்கள் நேரடியாக மறைமுகமாக முதல்வரை தானே சொல்றீங்க.
இப்போ இவ்வளோ நேரம் அவரை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், அரசியல் கேள்வி. இப்போ மும்முனை போட்டி தான் நடக்க போகுது வைக்க
இது இது உயிர் பிரச்சனை, இதை பேசுவோம். அதை காலையில் கூட பேசினேன், நாளை கூட பேசுவேன். இது உயிர் பிரச்சனை, நீதி நிலைநாட்டணும். நீ எங்களுக்கு வந்து சும்மா மூணு சென்டு எங்கே கொடுத்து ஒரு சென்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது ஆயிரம் ரூபாய் இந்த இதெல்லாம் கொடுத்து சரி பண்ணிட முடியாது. உயிர் விலை மதிப்பற்றது, உன்னதமான உயிர். அவன் கனவுகளோடு இருந்த ஒரு இளைய ஒரு பிள்ளை, ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து நிற்கிறா. இந்த வலிக்கு எந்த நிவாரணமும் இந்த உலகத்தில் ஈடுகட்ட முடியாது. தாயின் கண்ணீருக்கு இங்கே எவன் எவன் வந்து எவன் எதை எழுதி கொடுத்து ஈடுகட்டுவீங்க நீங்கள்? அது பேச்சு கிடையாது. எனக்கு வேண்டியது அவ்வளவு அவசர அவசரமாக அவனை கூட்டிகிட்டு போய் அடித்து விசாரிக்க சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடித்து விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை கொடுத்தா ஆள் யார்? அதை முதல்ல வெளியில் கொண்டு வா. அந்த அதிகாரி யார்?
அது கட்சி நிதின்னு சொல்றீங்க.
கொடுக்கல, நான் உண்மையிலே கொடுக்கல.
அரசு சார்பில் எதுவும் நிதி
முதல்ல திமுக வந்து பேரம் பேசியிருக்காங்க சார் அந்த வழக்கை இழுத்து மூடுறது.
வேற என்ன பேசுவாங்க? இதுவரை எல்லா இடத்துலையும் அதான் நடந்திருக்கு. இப்போ தெரியுதா குற்றவாளி யாருன்னு? நீ நியாயவான், எதுக்கு பேரம் பேசுற? எதுக்கு பேரம் பேசுற? என்ன தவறு வேணாலும் செய்யலாம், அதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம்னு இருந்தால் அது நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமான்னு பாருங்க. இது ஒரு ஆட்சி முறைதானான்னு பாருங்க. ஒரு ஆட்சி முறைதானா அப்படின்னு பாருங்க.
நாம் தமிழர் சார்பாக ஏதாவது நிதி எதுவும் வழங்குங்க?
அது வந்து இந்த தாய்க்கு மகஞ்சி கொடுக்குறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா என்ன?
சார், தற்பொழுது வரை உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி வேற காவல்துறை கொடுக்கல. ஆனால் நீங்க
நான் அதை பற்றி கவலைப்படல. நான் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்வேன்னு தான் வந்தேன். இப்போ தந்திருக்காங்க, இந்த மேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க, போவேன். இது மாதிரி நூறு கேள்வி வச்சுருக்கேன், கேட்பேன். இப்போ நீங்கள் இதை போடுவீங்களான்னே தெரியலையே.
சார், அறநிலைத்துறை அமைச்சர் இது வரைக்கும் எதுவுமே பேசவே இல்லை.
இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு சார் லைவ்.
யாரு
அறநிலைத்துறை அமைச்சர் இது குறித்து எதுவுமே சொல்லல. ஏன்னா கோயிலுக்குள்ள நடந்திருக்கு ஒரு இது இது இன்னும் இது குறித்து எதுவுமே வாயை அவர் திறக்கலையே.
எப்படி திறப்பாரு? அரசு தானே குற்றம் இழைச்சிருக்கு. அரசின் மிக உயர்ந்த அதிகாரிகள் தான் குற்றம் இழைச்சிருக்காங்க. அரசுக்கே தெரியும். அவர் என்ன பேசுவார்? என்ன பேசுவார் அவர்?
பேசுனா அப்புறம் அறநிலைத்துறை அமைச்சராக மீதி இருக்கிற ஆறு மாதம் இருக்கிறதா இல்லையா? நீங்கள் அவர் வேலையில் வேலை வைக்கிறீங்க.
சார், உங்க அம்மா கூட்டி வந்திருக்கிறது
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பார்க்க வர மாட்டாளா? இது எப்படி இருக்குது? தம்பி இறந்தா என் அம்மா வந்து கேட்க மாட்டாளா? இதெல்லாமா ஒரு கேள்வி?
இல்ல இல்ல கேள்வி இல்லை சார் அது.
பக்கத்து ஊரில் இருக்கிறா, பக்கத்து ஊரில் இருக்கா, இங்கே ஒரு தம்பி இறந்துருக்கான், வந்து பாப்பா இல்லை, தாய்க்கு தாய் ஆறுதலாக நிற்க மாட்டாள? இதெல்லாம் ஒரு கேள்வியா என்ன? ஆ?
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.